ஆசிரியர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வணக்கத்தை பதிவு செய்து கொள்கிறேன். வேலையினுடைய பளு ஒரு நெடிய தூரமாக இருக்குது. அதனால் நிறைவு நிகழ்ச்சியில் வந்து பேசிட்டு போகலான்னு நினச்சேன். ஆனால் அதுக்கிடையிலவே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனு, போகிற வழியிலே இன்னொரு நிகழ்ச்சி, அதனால் திரும்பி வந்துட முடியுமாங்கிற ஒரு டவுட் வந்து தான் சரி கூப்பிட்டுட்டாங்க, நம்ம அந்த நிகழ்ச்சியில் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிறதா தான் வந்துட்டேன். அதனால் நம்ம ஸ்கவுட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து அதாவது பள்ளிக்கல்வித்துறையில் மாணவர்கள் மத்தியில் பிரதிபலிக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே மாணவர்களை ஒழுங்குபடுத்துவது, அதை ஒழுங்குபடுத்தக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அப்படிதான் நம்ம பார்க்கணும். என்சிசியாக இருந்தாலும் சரி, என்எஸ்எஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்கவுட்டாக இருந்தாலும் சரி, ஜேஆர்சியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மாணவர்களுடைய மாணவர்களுடைய நலன், மாணவர்களுடைய டிசிப்ளின், மாணவன் எப்படி இருக்க வேண்டும், அந்த மாணவன் அதாவது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி. அது வந்து ஸ்கவுட்டுங்கிறது ஒரு மா ஒரு மாணவன் வந்து தலைமை ஏற்கிறான், அதற்கான தலைமை பண்பு பயிற்சியை பெறுகிறான் என்றால் அவன் அந்த பள்ளியில ஒட்டுமொத்த சிஸ்டத்தை கையில் கொண்டு வரக்கூடிய அந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியை தான் அந்த ஸ்கவுட்டு ஒரு இடம் இருக்குது. அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொன்னால் மாணவர்கள் அத்தனை பேருமே அந்த ஸ்கவுட்டுடைய டெக்கோரம் கரெக்டாக இருக்கும், ஜேஆர்சியோட டெக்கோரம் கரெக்டாக இருக்கும், என்எஸ்ஓ டெக்கோரம் கரெக்டாக இருக்கும். அது பள்ளியில் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறப்பான அம்சமாக இருக்கும். அது வெறும் தோற்றத்தை மட்டும் உருவாக்குவது மட்டுமல்ல, அந்த மாணவன் இன்னும் பத்து மாணவர்களுக்கு பயிற்சியை கொடுக்க வேண்டும். அது தலைமை பொறுப்பை ஏற்படும். தலைமை பொறுப்பு ஏற்பதுங்கிறது எல்லா பேரும் ஏற்க முடியாது. ஒரு பயிற்சி இல்லாமல் எல்லா பேரும் தலைமை பொறுப்பை ஏற்க முடியாது. ஒரு ஆசிரியர் ஒரு ஆசிரியர் பயிற்சி எத்தனையோ அரசியல்வாதிகள் மைக்கை பிடிச்சி பேசுவாங்க, அவங்க இடத்துல நாம் போக முடியாது, அவர்கள் நம்ம இடத்துல வர முடியாது. ஒரு பாடம் நடத்துவதற்குன்ற ஒரு ஆசிரியருக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி படிப்பாக இருந்தாலும் கூட அந்த வகுப்பறைக்கு செல்கின்ற போது நம்மை நாமே தயார் செய்து கொண்டு போனாதான் அந்த எஃபெக்டிவான டீச்சிங்கை நம்ம என்ன பண்ண முடியும், கொடுக்க முடியும். அப்போ ஒரு ஆசிரியராக பயிற்சி பெற்ற நம்மளே நாம் ஒரு செல்ஃபாக ஒரு எவாலுவேட் பண்ணிட்டு போகும்போது மட்டும்தான் அந்த பா அந்த பயிற்சியை சிறப்பாக கொடுக்க முடியும், நடத்த முடியும், மாணவர்களுக்கு கொண்டு சேர்த்து கொள்ள முடியும். அப்படிதான் இருக்கு. அதே போல ஒரு அரசியல்வாதி அரசியல் மேடை இப்போ மைக்கை பிடிச்சி பேசுறது எல்லா பேரும் பிடிச்சி பேசிட மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு பயிற்சி இருக்கு. அது பேசி பழகணும், தொடர்ந்து பேசணும், கூச்சம் இருக்கக்கூடாது, நடுக்கம் இருக்கக்கூடாது. அப்போ பயிற்சிங்கிறது நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறோம். இது யாருக்காக கொண்டு போறோம்? அங்க இருக்கக்கூடிய மாணவர்களாக கொண்டு போறோம். அப்போ மாணவர்கள் மாணவர்கள் எடுத்து செல்கின்ற போது நம்மை நாமே என்ன பண்ணி ஆகணும், ஒரு எவாலுவேஷன் நமக்குள்ள நிற்கணும். இதை இப்படி எடுத்துட்டு போனால் நல்லா இருக்கும், இதை கொண்டு போனால் நல்லா இருக்கும். ஆனா ஸ்கவுட் பார்த்தீங்கன்னு சொன்னா என்னுடைய பார்வையில் முழுசா இயங்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு சில இடங்கள்ல இயங்காத போல தான் எனக்கு தோணுது. ஒரு நாள் நான் சரியாக பார்க்கலையா இல்லைன்னு தெரியல. நான் இங்கேன்னு சொல்லலை, பெரும்பகுதியான மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிற மாதிரி தான் என்னோட தோற்றம் இருக்குது. நான் எல்லா இடத்தையும் சுற்றி சுற்றி வந்ததுனால தான் நான் சொல்கிறேன். ஆனால் யூனிட் இருக்குது, ஆனால் அதோட செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க கொஞ்சம் ஒரு நாள் இருக்குன்னா கூட நீங்கள் நான் தவறுதான் கூட சொன்னா கூட நீங்கள் மறுபடியும் கூட அதை பண்ணலாம். ஆனால் கூட அதை செய்யணும். எப்போ பார்த்தாலும் அவனை தூக்கி தூக்கி கிளாஸுக்குள்ளே போகக்கூடாது. நாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, நாம ஆறாவது ஏழாவது படிக்கும்போது பிஇடி பீரியட் அப்படின்னாலே அது ஒரு தனி குஷியாக கிளம்பி கிளாஸ் விட்டு வெளியே வருவோம். கிளாஸுக்குள்ள வர கிளாஸ் விட்டு வெளில வரும்போது ஸ்டைல் இருக்கு பாருங்க, அது ஒரு தனி ஆளாதான். எல்லாம் நம்ம வந்ததுனால தான் சொல்கிறோம். அது ஒரு குதிச்சு குதிச்சு முடியாது, ஓடி ஆடி ரெண்டு பல்கி அடிச்சு அந்த ஒரு சுகம் இருக்கு பாருங்க. அது வந்து இப்போ இருக்கக்கூடிய சிஸ்டத்தில் ரொம்ப குறைஞ்சிருக்கு தான் நினைக்கிறேன். ஆனால் அதெல்லாம் இருக்கணும், அதெல்லாம் இருக்கணும். இந்த விளையாட்டு பீரியடுகள், நீதி போதனை பீரியடுகள், இதெல்லாம் மாணவர்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி இதெல்லாம் இருந்தாதான். ஆனால் இருக்கு, பீரியட் இருக்கு, ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷன் டெத்துன்ற கதையா அதை யாராவது ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, எனக்கு வேணும் இந்த பீரியட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு போய், நான் யதார்த்தத்தை பேசுறேன், பொய் சொல்ற மாதிரி எனக்கு மனசு சொல்லலை, ஆனால் யதார்த்தமா இருக்கிறதா நான் சொல்றேன். வந்து ம் அதை ரெண்டு பேரும் எடுத்துக்குவார். ஃப்ரீயா இருக்கணும், அவன் ஃப்ரீயா ஓடி ஆடி விளையாடணும். அவன் அந்த வகுப்பறை சூழலேருந்து வெளியில வரணும், ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் அவன் நிற்கணும். அதுக்காக தான் கடைசி பீரியட்ல வந்து நம்ம இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நம்ம வச்சிருக்கோம். அவன் விளையாண்டு போகும்போது அதோட அவன் வீட்டுக்கு ஓடிடுவான். விளையாட்டுகளோட பள்ளி முடிவுக்கு வந்துடும். அப்போ அந்த பையன் எடுத்துக்கிட்டு ஓடுவோம் ஒரு ஒரு ஓட்டம், அது ஓட்டம் கொஞ்சம் வச்சா கூட என்ன பண்ண ஓட முடியாது. அந்த ஒரு சுகமான வாழ்க்கையெல்லாம் இழந்துட்டும் போல எனக்கு தோணுது. ஏன்னா ஆனால் நீங்கள் அதெல்லாம் பசங்கிட்ட கொண்டு வரணும். உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த காலக்கெடுல நீ யார்ட்டையும் கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க. எப்பா நீ கொடுப்பா, அவன் அவன் ஏதாவது பண்ணுறது. அன்னைக்கு கூட நான் மீட்டிங் நடத்தி கூட சொன்னேன், அது உங்கள் நீங்களாம் இருந்தீங்களா எல்லாம் கலந்துருக்காங்களா தெரியும். டீச்சர்ஸ் வந்து இடையிலவே நம்ம டீயை கொடுத்துருவோம்னாங்க. அவங்க வெளியில போகணும், காலாத்தியா வெளியில போனாதான் மறுபடியும் வந்து நம்ம சொல்றத ஒரு பத்து நிமிஷமாவது கேட்பாங்க. இல்லாட்டினா அந்த பத்து நிமிடம் கூட நம்மளால கேட்காது. ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு ஒன்று வைக்கிறோம். ஸோ அப்படி இந்த பயிற்சியை நம்ம எடுத்துட்டு போயிட்டு அந்த மாணவர்களுக்கு நாம ஆரோக்கியமான ஒரு சூழலை உருவாக்கணும். ஒரு தலைமை பண்பு ஏற்கக்கூடிய ஒரு மனநிலையை அவன் மத்தியில் உருவாக்கணும்.
தலைமை பண்பு இருக்கக்கூடிய அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை அவங்க கொடுக்கணும். நாம் இந்த நாம் நாம் தலைவர் அப்படிங்கிற ஒரு அந்த மனப்பான்மை, வழிநடத்தக்கூடிய தகுதி படைத்தவன் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனை உருவாக்கணும். அதுக்கு ஆசிரியர்கள் முழுமையாக அந்த பள்ளி நேரங்களில் பயன் பயன்படக்கூடிய அந்த பாடங்களும் சரி, ஓய்வு நேரங்கள் பாடங்களும் சரி, ஓய்வு நேரங்களும் சரி, மாணவர்களை சரியாக அந்த யூனிட்டை வழிநடத்தி எதிர்காலத்தில் இந்த சமுதாயத்தினுடைய ஒரு முக்கிய நபராக பிரதிபலிக்க நீங்கள் அத்துணை பேரும் இந்த பயிற்சியில் சவால் ஏற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.